வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். காவல் பணியுடன் மக்கள்பணி சுற்றுலா பயணிகளின் பாராட்டில் காவலர் கேண்டீன். தமிழ்நாடு அரசு காவல்துறையின் சார்பாக நீலகிரி மாவட்டம் உதகையில் காவலர் கேண்டீன் இரண்டு இடங்களில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. உதகை பி ஒன் காவல் நிலையம் மற்றும் அரசு தாவரவியல் பூங்கா அருகே செயல்பட்டு வரும் இந்த காவலர் கேண்டீனில் சுவையான தரமான உணவுகள் மலிவு விலையில் விற்கப்படுகின்றன. சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் வசதிக்காக டீ, காபி மற்றும் உதகை வர்க்கி, சாக்லேட் உள்ளிட்டவைகளும் இங்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மற்ற உணவகங்கள் மற்றும் கடைகளை காட்டிலும் குறைந்த விலையில் விற்கப்படுகிறது. லாப நோக்கமில்லாமல் மக்களின் பயன்பெறும் வகையில் இவைகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு டீ ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. காபி பத்து ரூபாய், சாக்லேட் நூறு, வர்க்கி எண்பது, அரை கிலோ டீத்தூள் முதல் இருநூறு ரூபாய் வரை தரம் விற்கப்படுகிறது. மேலும் வடை உள்ளிட்டவையெல்லாம் ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று முழு அடைப்பு காரணமாக உணவகங்கள் கடைகள் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் காவலர் உணவகங்களில் குறைந்த விலைக்கு விற்பனை செய்வது சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் உபயோகமாக இருப்பதாக சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியையும் பாராட்டுதல்களையும் காவல்துறையினருக்கு தெரிவித்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.